இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டெல்லி முதல்வர் Kejriwal தலைமையில் ஆம் ஆத்மி கட்சி அரசு நடக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தொன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரசு புதிய மது கொள்கையை அறிவித்தது. அதில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த விவகாரத்தில் பண மோசடிகள் நடந்ததாக அமலாக்கத்துறையும் சிபிஐயும் வழக்கு பதிவு செய்தன. துணை முதல்வராக இருந்த மணீஷ் சிசோடியா உள்ளிட்டோரை அமலாக்கத்துறை கைது செய்தது. இந்த ஊழலில் தொடர்புடையதாக தெலங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதாவும் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான விசாரணைக்கு ஆஜராகுமாறு முதல்வர் Kejriwal உக்கு அமலாக்கத்துறை எட்டு முறை சம்மன் அனுப்பியது. ஒவ்வொரு முறையும் காரணங்களை கூறி விசாரணைக்கு வராமல் Kejriwal இழுத்தடித்து வந்தார். சம்மன்கள் சட்டவிரோதமானவை, அரசியல் உள்நோக்கம் கொண்டவை, வீடியோ கான்பரன்சிங் மூலம் விசாரிக்கட்டும் என்றெல்லாம் பதில் கூறினார். இதனால் டெல்லி கோர்ட்டை நாடிய அமலாக்கத்துறை Kejriwal ஐ விசாரணைக்கு ஆஜராக உத்தரவிடும்படி கோரியது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. முதல்வர் Kejriwal ஆஜராகி ஜாமீன் கோரினார். இதை ஏற்ற கோர்ட் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. தேர்தல் நேரத்தில் பிரச்சாரங்களை தடுக்கும் வகையில் அமலாக்கத்துறை கைது செய்துவிடுமோ என்ற அச்சத்தில் இருந்த டெல்லி முதல்வருக்கு இந்த ஜாமீன் தற்காலிக நிவாரணம் அளித்துள்ளது.